யார் என்றால் நம்முடைய முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் என்று சொன்னால் மிகையாகாது. இன்று கூட நீட்டை பற்றி நாம் ஏறக்குறைய 2016இலிருந்து இது சம்பந்தமாக பேசி வருகிறோம். பல போராட்டங்களை நடத்தியிருக்கின்றோம். சட்டமன்றத்திலே தீர்மானத்தை ஏற்றி அனுப்பி இருக்கின்றோம். இன்னும் அது ஜனாதிபதி கையிலே இருக்கின்றது. அதற்கான தீர்வு காணப்படவில்லை. ஆனால் இன்று நடக்கிறது என்ன? நீட்டிலே 30 லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கி கொண்டு யார் யாருக்கெல்லாம் மார்க் தர வேண்டுமோ அதையெல்லாம் கொடுத்து விட்டு ஒரு அநியாயம் நடந்திருக்கின்றது. அதனால் நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்று தேசமே பற்றி எரிகின்றது. அனைத்து தலைவர்களும் அதை எதிர்க்கின்றார்கள். நாம் தலைவர் ஒரு காலத்திலே சொன்னார், நிச்சயமாக நீட் தேர்வு நிச்சயமாக நீக்கப்படும் என்று சொன்னார். அதற்கான காலம் கனிந்து வருகிறது என்பதை நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அப்படிப்பட்ட தலைவருக்கு நாம் பாராட்டுகின்றோம். இன்று தேசம் முழுவதும் பாராட்டப்படுகின்ற தலைவருக்கு, அதாவது பாஜக அரசினுடைய மோடியினுடைய சிறகுகள் கை காலெல்லாம் உடைச்சி உட்கார வைக்கிற போல, முன்னா போல தான் நினைச்சதை செய்ய முடியாது மோடி. எல்லாவற்றையும் அடக்கி வாசிக்கணும், எதிர்கட்சிகளை கேட்கணும், கூட்டணி கட்சிகளை கேட்க வேண்டும் என்ற நிலையை உருவாக்குவர் நம்முடைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின். அப்படிப்பட்ட தலைவருக்கு தான் இன்று பாராட்டு விழா. ஆகவே சுறுசுறுப்பாக நம்முடைய தமிழ்நாடு முழுவதும் பல கூட்டங்களிலே, நூற்றுக்கணக்கான கூட்டங்களிலே பேசி நமக்கு பெரிய வெற்றி தேடி தந்தவர்களுடைய பெருமைப்படக்கூடியவர் நம்முடைய வருங்கால தலைவர், இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்று நான் சொல்ல வேண்டும். திருவொற்றியூருக்கு 2 முறை வந்தார், பொன்னேரிக்கு 1 முறை வந்தார். இப்படி சுற்றி சுற்றி திரிந்து இளைஞர்கள் எல்லாம் கவர்ந்து, ஏனென்றால் இளைஞர்கள் எல்லாம் பாஜக பக்கம் இருக்கிறார்கள் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அவர்களையெல்லாம் கவர்ந்து இன்றைய தினம் அவர்களெல்லாம் நம்முடைய கட்சிக்கு இயக்கத்திற்கு வாக்களிக்க வைத்தவர் நம்முடைய இளைஞரணி செயலாளர், நம்முடைய வருங்கால தலைவர் உதயநிதி ஸ்டாலின் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அவருக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக, சென்னை வடகிழக்கு மாவட்ட கழகத்தின் வாயிலாக என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே வாக்களித்த மக்களுக்கும் நம்முடைய திட்டங்களை, நம்மளுக்கேற்ற திட்டங்களை தீட்டி நம்ம எல்லாம் வசதியாக வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் அவர் நடத்துகின்ற இந்த நல்லாட்சிக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்து இந்த கூட்டம் ஏற்பாடு செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பேரன்பும் பற்றும் கொண்ட திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய பொதுச் செயலாளரும் எங்களுடைய பேராசிரியர் ஐயா சுபவீ அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்றுவார்.
வெற்றி பெற வைத்திருக்கிறீர்கள் என்றால் உங்கள் பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் நீங்கள் உங்களுடைய உழைப்பு தான் அதற்கு காரணம். சுதர்சனம் அவர்கள் சொன்னார்கள், நான் கூட 57,000 வாக்குகளிலே தான் வெற்றி பெற்றேன். இவர் 1,20,534 என்ற அந்த எண்ணிக்கையை மிகச் சரியாக மேடையிலே குறிப்பிட்டார். ஏன் தெரியுமா அந்த வித்தியாசம் கூடியிருக்கிறது? 2021 நீங்கள் தேர்தலிலே போட்டியிடுகிற போது தளபதி முதலமைச்சராக வந்தால் இந்த நாட்டுக்கு என்னவெல்லாம் செய்வார் என்று அப்போது மக்களுக்கு தெரியாது. நம்பிக்கையில் அளித்த வாக்கு 57,000 வித்தியாசம், கண்கூடாக பார்த்த பிறகு விழுந்திருக்கிற வாக்குகளின் வித்தியாசம் 1,27,000.
இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெறுகிற ஆட்சி தளபதியின் ஆட்சி இல்லை பொதுமக்களே, கலைஞரின் ஆட்சிதான். நான் தளபதியை இப்போதும் கலைஞராகத்தான் பார்க்கிறேன். அன்றைக்கு வெற்றி விழாவிலே அறிவாலயத்திலே சந்திக்கிற போது நான் அவரிடத்திலே ஒரே ஒரு வரிதான் சொன்னேன், உங்களால் எங்களுக்கும் பெருமை, இந்த நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை, இந்தியாவையே தமிழ்நாட்டின் பக்கம் திருப்பி பார்க்க வைத்த பெருமை நம்முடைய தளபதி அவர்களுக்கு தான் உண்டு. கேரளாவிலே பெரிய வெற்றி பெற்றோம், ஆனாலும் 20க்கு 18. எந்த இடத்திலே முழுமையாக 100க்கு 100%, 40க்கு 40 என்றால் அது தமிழ்நாடு தான் என்பதை இந்தியா குறித்து கொண்டது. 40க்கு 40 பயணம் முடிந்து விட்டது. அடுத்தது 234இல் 200க்கு மேல் என்கிற பயணம் தொடங்குகிறது. அதனுடைய முதல் வெற்றியை விக்கிரவாண்டி ஜூலை 10ஆம் தேதி தர இருக்கிறது. நம்முடைய உழைப்பு தொடர வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். என்ன வேறுபாடு? ஏன் இந்த திராவிட இயக்கம் ஒரு நூற்றாண்டை கடந்து மக்களிடத்திலே இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறது? இது மக்களின் வாழ்வியலை பற்றி கவலைப்படுகிற இயக்கம், இலக்கியத்திற்கு ஒரு முதன்மை தருகிற இயக்கம். இந்த மேடையிலே அமர்ந்திருந்த போது நான் ஒரு செய்தியை கவனித்தேன். நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீர்களோ எனக்கு தெரியாது. அங்கே முத்தமிழறிஞர் தலைவரின் படம் இருக்கிறது, தளபதியின் இருக்கிறது, நம்முடைய அருமை மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி அவர்களினுடைய படம் இருக்கிறது. அந்த படத்தை பாருங்கள், எழுத்துகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அது என்ன எழுத்து தெரியுமா? நான் கூட கட்சி சார்பாக ஏதேனும் வாழ்த்துகளாக இருக்கும் என்று கருதினேன். திருக்குறள் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. வேறு எந்த கட்சியின் பொதுக்கூட்டத்திலாவது நான் அமர்ந்திருக்கிற போது பார்க்கிறேன், துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை என்பது நமக்கு எளிதாக கூட சொல்ல வராத குரல் தான். அந்த குரல் மட்டுமல்ல, அந்த குரலுக்கு பொருளும் இருக்கிறது. அகர முதல எழுத்தெல்லாம் என்பதிலே தொடங்கி திருக்குறளையும் திருக்குறளுக்கு பொருளையும் தருகிற, மக்களுக்கு இதனை சொல்ல வேண்டும் என்று கருதுகிற ஒரு அரசியல் கட்சியாக திமுக கழகம் இன்றைக்கும் இருக்கிறது என்பதற்காக எடுத்து சொன்னேன். நண்பர்களே, முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களினுடைய செயல்பாடுகள், திட்டங்கள், சாதனைகள் நம்முடைய நண்பர் போடி காமராஜ் சொன்னதை போல சொல்லிக் கொண்டே இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நடப்பு என்னவாக இருக்கிறது என்பதை பேசுவதற்காக நாம் கூடியிருக்கிறோம். இருந்தாலும் தலைவர் கலைஞர் அவர்கள் செய்த அந்த செயல்பாடுகள் என்ன என்பதில் ஒன்றிரண்டை சொல்லிவிட்டு நான் இன்றைய நடப்பு அரசியலுக்கு வந்து விடுகிறேன். இது தொழிலாளர்கள் கூடுதலாக இருக்கிற பகுதி. இந்த பகுதியில் மக்கள் ஒன்றை அறிந்திருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இன்றைக்கு சிட்கோ என்றால், சிப்காட் என்றால் நாம் அந்த பெயர்களை கேள்விப்படுகிறோம். சிட்கோ என்றால் என்ன?
சிறு தொழில் முன்னேற்றத்திற்கான நிறுவனம் யார் உருவாக்கினார்கள்? எப்போது வந்தது? சிட்கோ, சிப்காட் இரண்டுமே தலைவர் கலைஞர் அவர்களால் 1971 உருவாக்கப்பட்ட நிறுவனங்கள். வரைபடத்தை பாருங்கள். அதிலே மிக கூடுதலாக கடற்கரையை கொண்டிருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான். கடற்கரை கூடுதலாக இருக்கிறது என்றால் உப்பு வளம் கூடுதலாக இருக்கிறது என்று பொருள். அது வீணாக கூடாது என்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் வாலிநோக்கம் என்கிற இடத்திலே தமிழக உப்பு கழகத்தை தொடங்கியவர் கலைஞர். தமிழக உப்பு நிறுவனத்தை தொடங்கியவரும் அவர்தான். தமிழக சர்க்கரை கழகத்தை தொடங்கியவரும் அவர்தான். 2000 உழவர் சந்தையை அவர்தான் தொடங்கினார். மிகப்பெரிய அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியாக டைடல் பார்க்கை அவர்தான் தொடங்கினார். இவ்வளவு தூரம் செல்ல வேண்டாம். இதோ தாய்மார்களே, உங்களுக்கு பக்கத்திலே பெண் காவலர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். பெண்கள் இந்த நாட்டிலே எப்போது காவலர்களாக போலீஸ் வேலைக்கு எப்போது வந்தார்கள்? யாரால் நியமிக்கப்பட்டார்கள்? 1926வது ஆண்டு ஐயா பெரியார் எழுதினார். எப்போது நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், 98 ஆண்டுகளுக்கு முன்னால். தாய்மார்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். தாய்மார்களே, அன்றிலிருந்து இன்று வரைக்கும் பெண்கள் முன்னேற்றம் என்பது எங்கள் கட்சியினுடைய பிரிக்க முடியாத ஒரு பகுதி என்று திராவிட இயக்கம் சொல்லியிருக்கிறது. 1926 பெரியார் எழுதினார், இனிமேல் பள்ளிக்கூடத்தில் தொடக்க பள்ளிகளில் ஆசிரியைகளாக பெண்களை நியமியுங்கள். ஏனென்றால் பிள்ளைகளிடத்திலே அன்பு காட்டுவதில் ஆண்களை விட எப்போதும் பெண்கள் தான் கூடுதலாக முன்னே நிற்பார்கள். என்னதான் தந்தையரினுடைய நாள் நேற்று என்று சொன்னாலும் தாய்க்கு நிகராக தந்தை ஆக முடியாது. அன்பு என்றால் அம்மாதான். எனவே பெண்கள் ஆசிரியர்களாக வர வேண்டும் என்று 26 ஐயா பெரியார் சொன்னார். பிறகு 5 ஆண்டுகளுக்கு பிறகு சொன்னார், வெறும் ஆசிரியர்களாக மட்டுமல்ல, பெண்கள் காவலர்களாக நியமிக்கப்பட வேண்டும். 1931 பெரியார் எழுதியது. அப்போது பலரும் சொன்னார்கள், யாராவது பெண்களை போலீசாக நியமிப்பார்களா? 31 பெரியார் சொன்னார். 74 தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கிற போது பெண்களை காவலர்களாகவும் நியமித்த பெருமை தலைவர் கலைஞருக்கு தான் உண்டு. எதனால் நேற்றைக்கு வெட்டி இருக்கிறார்கள்? அதை மாட்டு இறைச்சி என்று சொல்லி ஒரு கலவரத்தை உருவாக்கி, அது ஆடா மாடா என்பதல்ல அவர்களுக்கு பிரச்சனை. ஏதேனும் ஒரு காரணத்தை வைத்துக் கொண்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக கலவரத்தை தூண்ட வேண்டும் என்பதற்காக நேற்றைக்கு 7 பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் இருக்கிறார்கள். 2 கார்கள் எரிக்கப்பட்டிருக்கின்றன, 4 மோட்டார் பைக்குகள் நாசமாக்கப்பட்டிருக்கின்றன. எதற்காக? அங்கே வெட்டப்பட்டது ஆடா மாடா என்பதையே உறுதி செய்து கொள்ளாமல் மனிதர்களுக்குள்ளே இத்தனை பெரிய கலவரத்தை ஏற்படுத்துகிற ஆட்சி பாரதிய ஜனதா கட்சி. தமிழ்நாடு ஏமாந்திருக்குமானால் இந்த அமைதியை இந்த மண்ணை விட்டு போயிருக்கும். எண்ணி பாருங்கள், என்றைக்காவது நீங்கள் இந்தியா முழுவதும் பற்றி எறிந்த போது 1947 நவகாடி கலவரம் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்தியா பாகிஸ்தான் பிரிந்த போது என்ன நடந்தது? நவகாடியிலே இஸ்லாமியர்கள் இந்துக்களை, இந்துக்கள் இஸ்லாமியர்களை வெட்டி கொண்டார்கள். கலவரத்தை நிறுத்த முடியவில்லை. அதற்காகத்தான் காந்தியார் காலில் செருப்பு கூட அணியாமல் அந்த மக்களை பார்க்க போனார். எல்லோரும் ஒன்றை சொல்லுவதில்லை, வரலாற்றில் நாம் பொய் பேசக்கூடாது. காலில் செருப்பும் அணியாமல் அந்த மக்களை பார்த்து சமாதானம் சொன்னவர் காந்தியார் மட்டுமல்ல, காந்தியாரோடு அவரோடு சேர்ந்து நடந்த கான் அப்துல் கஃபார் கான் அவரும் தான். 6.5 அடி உயர வந்த மனிதன், அவனும் காலில் செருப்பு அணியவில்லை. காந்தியாரோடு பணியாற்றியதால் தான் அவருக்கு எல்லை காந்தி என்று பெயர். கான் அப்துல் கஃபார் கான் கூடுதலாக அவரோடு நடந்து வர காந்தியார் முயற்சி செய்தார். அந்த கலவரத்தை அடக்க முடியவில்லை. நேருவும் பட்டேலும் பேசினார்கள். அங்கே இஸ்லாமியர்களையும் இந்துக்களையும் ஒற்றுமைப்படுத்துவதற்கு என்ன வழி? காவல்துறையை அனுப்பினால் எந்த காவலர்கள் போனாலும் அவர்களும் தங்களை இந்து என்றும் இஸ்லாமியர் என்றும் பிரித்துக் கொண்டு எதிரெதிர் வரிசையில் நிற்கிறார்களே, என்ன செய்யலாம் என்று சிந்தித்து பிரதமராக இருந்த நேரு அவர்களும் உள்துறை அமைச்சராக இருந்த பட்டேல் அவர்களும் என்ன முடிவு செய்தார்கள் தெரியுமா? நான் சொல்வதெல்லாம் வரலாற்று குறிப்பு, கற்பனையில் மேடைக்காக சொல்லவில்லை. இந்த கலவரத்தை அடக்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் இருந்து காவலர்களை வர வைத்தால் தான் முடியும் என்று முடிவு செய்தார்கள். ஏனென்றால் தமிழ்நாட்டிலே தான் இந்துக்கள் இஸ்லாமியர்கள் என்கிற வேறுபாடு இல்லாமல் சகோதரர்கள் என்கிற உணர்வை இந்த திராவிட இயக்கம் உருவாக்கி இருக்கிறது. நேற்றைக்கு வந்தவர்கள் சிலர் திராவிட இயக்கம் என்ன செய்து கிழித்தது என்கிறார்கள். கிழிக்கவில்லையடா, திராவிட இயக்கம் பிரிந்து கிடந்தவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்த்து வைத்து தைத்தது, ஒற்றுமையை உருவாக்கியது. எனவே அப்படி ஒரு கலவரம் அன்றைக்கு நடந்தது. அதற்கு பின்னால் நண்பர்களே, அங்கே நவீன் பட்நாயக் வந்ததற்கு பிறகு இந்து இஸ்லாமியர் கலவரம் இல்லாமல் இருந்தது. நேற்றைக்கு போயிற்று. நேற்றைக்கு ஓரிடத்திலே நடந்தது என்றால் அது என்னாகும் தெரியுமா? அதனுடைய தொடர்ச்சி அடுத்த ஊரிலே நடக்கும், அதனுடைய தொடர்ச்சி அதற்கடுத்த ஊரிலே நடக்கும். இனி ஒடிசாவிலே இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சேர்த்து தான் நிம்மதியாக வாழ முடியாது. அந்த பாரதிய ஜனதா கட்சி வந்து 4 நாட்கள் நினைவிலே கொள்ளுங்கள். சரி, பீகாரில் என்ன நடந்தது? நான் ஒடிசாவில் நடந்ததை சொன்னேன். பீகாரில் என்ன நடந்தது என்பதை விட என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்கிற கேள்வி சரியானது. இப்போது நீங்கள் வைத்திருக்கிற கைபேசியை வீட்டுக்கு போன உடனே பாருங்கள், அல்லது தொலைக்காட்சியை பாருங்கள். அவர்கள் ஒரு ஆற்றுக்கு மேலே பாலம் கட்டினார்கள். எந்த அரசு? நிதிஷ்குமார் முதலமைச்சராக இருக்கிற பீகார் அரசு. அங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது? பாலம் கட்டி முடிக்கப்படவில்லை.
பாலம் இன்னமும் திறக்கப்படவில்லை. அந்த மக்கள் ஒரே குய்யோ முறையோ என்று ஒரே கூச்சல் சத்தம். ஏனென்றால் கட்டி முடிக்கப்படாத, இன்னமும் திறக்கப்படாத அந்த பாலம் கீழே இடிந்து விழுந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நடந்த செய்தி இப்போது தொலைக்காட்சியில் வந்து கொண்டிருக்கிறது. இன்னமும் திறக்கப்படாத பாலம் இடிந்து விழுகிறது என்றால், குஜராத்திலே 2 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பாலம் இடிந்து விழுந்தது இல்லையா? இவர்கள் ஆளுகிற மாநிலங்களில் எல்லாம் பாலங்கள் இடிந்து விடுகின்றன. இந்த ஆட்சி தமிழ்நாட்டுக்கு வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லுகிறது. இந்த ஆட்சி தமிழ்நாட்டுக்கு வர வேண்டும் என்று அதிமுக விக்கிரவாண்டியில விலகி நிற்கிறது. விக்கிரவாண்டியிலே நீங்கள் விலகிவிட்டால் உங்கள் வாக்குகளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு போனால் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்று விடும் என்றால் நினைக்கிறீர்கள். அவர்களுக்கு ஒன்று புரிகிறதா என்று எனக்கு தெரியவில்லை. 2021 நம்முடைய புகழேந்தி வெற்றி பெற்றாரே, அப்போது 9500 வாக்குகள் தான் வித்தியாசம். ஆனால் அந்த 9500 வாக்குகள் வித்தியாசத்தை நாம் பெறுகிற போது எதிரணியில யாரெல்லாம் இருந்தார்கள்? பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லோரும் ஒன்றாகத்தான் சேர்ந்து நின்றீர்கள். நம்முடைய கூட்டணி 3 தேர்தல்களாக குலையவும் இல்லை, சிதையவும் இல்லை, கலையவும் இல்லை.